இப்பொழுது வந்து அதற்கு உண்டான பதில்களை தெரிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நடுவில் நான் வந்து எதையும் சொல்ல முடியாது.
இல்ல, தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்
அது தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டுள்ளார்கள். எல்லாருடைய கருத்தையும் கேட்டுள்ளார்கள். அது வரும் வரை பொறுத்து
இல்ல, நீங்க உங்க தெரியப்படுத்திருந்தீங்க. தேர்தல் ஆணையம் என்ன மாதிரி முடிவு எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
பொறுத்திருந்து பாருங்க.
இந்த ஆண்டில் இந்த அதிமுக பிரிஞ்சிருக்கிற எல்லா அணியும் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயம் இருக்கு,
தொடர்ச்சியா நீங்க வந்து சமாதான பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. ஒரு முறையா இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்ததா? அதுக்கான தகவல் அதிகாரப்பூர்வமா இது வரைக்கும் வரவே இல்லை. இணைப்பு பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை.
நிச்சயம் வருங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. தேர்தல் இந்த பக்கத்துல வந்து தரப்பு என்ன சொல்லுது? ஏன்னா ஒவ்வொரு குற்ற நடவடிக்கையும் அரசாங்கம் தான் பாக்குது. முதலமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு உள்ளவர். ஏன்னா அவருடைய கீழ் தான் காவல்துறை இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இப்போ அது மாதிரி எனக்கு தெரியல. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் சொல்லல. திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்தே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியுது. நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் எதையும் இந்த அரசு கண்டுகிட்டதா இல்ல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திமுகவினரே அந்த செயல்கள்ல வந்து ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவல் தான் நிறைய இடத்துல இருந்து வருது. அதனால அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் முதல்வர் வந்து தயங்குகிறாருன்னு எனக்கு தெரியல. எதனால சொல்றேன்னா, இது கட்சி கட்சி விவரங்கள் அதை பத்தின விவகாரம்னா வேற, அது அவங்க கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனை, நம்மளும் அதை கேட்க போறதில்ல. ஆனா இது வந்து பொதுமக்கள் சம்பந்தப்பட்டதா இருக்கு. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சியினர் நிச்சயம் கேட்க தான் செய்வாங்க. அதுல நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரத்துல இருக்கிறவரு முதலமைச்சர், ஏன் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னாக்க முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு பாருங்க. இதோடைய ஆரம்பம் என்னன்னு கவனிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு துணைவேந்தர் இருந்திருக்கணும்.
துணைவேந்தர் இல்லாம இந்த யூனிவர்சிட்டி இப்ப இயங்கிட்டு இருக்கு. அப்ப யாரு பொறுப்பு ஏத்துக்குவாங்க, அங்க உள்ள பிரச்சனைகளை யார் அணுகுவாங்க அப்படிங்கறதே தெரியாம இருக்கு, முடிவெடுக்க முடியாம இருக்கு. இதே போல இன்னொரு அஞ்சு யூனிவர்சிட்டிலையும் துணைவேந்தர் இன்னும் போடல. உடனடியாக முதலமைச்சர் வந்து துணைவேந்தர் நியமிக்கிறத உடனடியா செய்யணும். ஏன்னா அங்க வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இது மாதிரி நிறைய நடந்திருக்குன்னு வேற சொல்றாங்க. வெளியில பேசும்போது எல்லாரும் சொல்றாங்க. அதனால தீவிரமா இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டி ஆகணும்.